எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒளிக்குள் ஒளிந்து நில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கான குறள் என்ன சொல்லியிருக்காங்க? களியே மிகு புலனுமா கருதி ஞான ஒளியே ஒளியா ஒளி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதாவது இதனுடைய பொருள் என்ன? ஞானமாகிய அருள் வழியாக உண்டாகும் இன்பத்தையே அடையத்தக்க மேலான பேரின்பமாக உணர்ந்து. இப்போ ஞானமாகிய அருள் வழி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த திருவருள் அல்லது அந்த சிவஞானம் அல்லது அவனுடைய திருவடி, அப்படி ப பல சொல்லுகள் இருக்குது இன்றைக்கி. சிவஞானம், திருவருள், அருள் ஒளி அப்படின்லாம் சொல்கிறோம். அப்போ அந்த ஞானம், அந்த திருவருள்ங்கிறதே இறைவனுடைய ஞானம். அப்போ இந்த ஞானமாகிய அந்த அருள், அந்த அருள் வழியாக திருவருள் அப்படின்னாலும் அல்லது இந்த வந்து சிவஞானம் அப்படின்னாலும் இறைவனுடைய ஞானம் அப்படின்னாலும் எல்லாம் ஒன்று தான். அப்போ இந்த ஞானமாகிய அருள் வழியாக உண்டாகும் அந்த இன்பத்தையே அடையத்தக்க மேலான பேரின்பமாக உணர்ந்து அத்திருவருள் ஞானத்தையே பற்றாக பற்றி நின்று அந்த ஞான ஒளிக்குள் புகுந்து நீ ஒளிந்து நிற்பாயாக அப்படின்னு வந்து நம்மளை சொல்கிறாங்க. அப்போ அந்த திருவருள் ஞானம் இருக்கு இல்லையா, அந்த திருவருள் ஞானத்தையே பற்றாக பற்றி கொண்டு அந்த ஞான ஒளிக்குள், ஏன்னா அருள் ஒளி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், திரு அருள் அல்லது ஞான ஒளி, அந்த ஒளிக்குள் ஞான ஒளிக்குள் நாம் புகுந்து ஒளிந்து நிற்பாயாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இறைவன் வந்து முத்தியில இருந்து எப்படி இருக்கிறான் அப்படின்னா, அந்த இறைவன் கரும்பை, தேனை, பாலை, கனி அமுதை, கண்டங்கட்டியை ஒத்திருப்பன் அந்த முத்தியினில் என்பர். பார்த்தாலும் நினைத்தாலும் பரிந்து உள் உணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பாக அவன் இருக்கிறான். அப்போ முத்தி காலத்தில் இறைவன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத நமக்கு இங்கே காட்டுறாங்க. இப்போ பார்த்தாலும் சரி, நினைச்சாலும் சரி, பரிந்து உள்ளுணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பாக அவன் இருக்கிறான் இறைவன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம குழந்தைகளை கூட நம்ம எப்படி கொஞ்சுவோம், என் கண்ணே தேனே கரும்பே பாலே அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி முத்தியில் இறைவனும் அப்படி இருக்கான். கரும்பை தேனை பாலை கனியமுதை கண்டங்கட்டியை ஒத்திருப்பன் அந்த முத்தியினில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இத்தகைய இனிய பொருளாகிய, ஏன்னா இனிய பொருளாகிய அவனை, இவ்வளவு இனிப்பான பொருள் இல்லையா, பேர பே அதாவது என்ன, ஒரு இனிய ஒரு பொருளாகிய அந்த இறைவனை நமது அறிவாகிய பாசஞானத்தால் அறிய முடியாது. அப்போ நாம் இப்போ கையில் வச்சிருக்கக்கூடிய பே உலக அறிவு இருக்க, அதனால் இந்த இறைவனை அடைய முடியாது.
இனிய பொருளாகிய அவனை நமது அறிவாகிய பாசஞானத்தால் அறிய முடியாது. அவனது அறிவாகிய பதிஞானத்தாலேயே அவனை அறிய முடியும். அப்ப அவனுடைய ஞானம், அவனது அறிவாகிய அந்த பதிஞானம், இறைவனுடைய அறிவு, இறைவனுடைய ஞானம் நம்ம உயிருக்குள்ள இருக்கு இல்லையா, அது வழியாகத்தான் நாம் இந்த இறைவனை அடைய முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பேரின்ப பொருளாகிய பதியை பதிஞானமாகிய அருள் வழியாக காணுமிடத்து முன்பு என்றும் கண்டறியாத ஒரு இன்பம் தோன்றும். அப்ப அந்த பேரின்ப பொருளாகிய பேரின்ப பொருள் சிவ நமக்கு இறைவன் இல்லையா, அந்த பேரின்ப பொருளாகிய அந்த பதியை பதிஞானமாகிய அருள் வழியாக காணும் இடத்து, அப்ப திருவருள் வழியாகத்தான் சிவத்தை அடைய முடியும். அதை தான் இங்கே சொல்றாங்க, பேரின்ப பொருளாகிய பதியை பதிஞானத்தின் மூலம் அல்லது பதிஞானமாகிய அருள் வழியாக நாம காணும் இடத்து இது நமக்கு எப்படி இருக்குமா, முன்பு இதுவரை நாம கண்டறியாத ஒரு இன்பம் நமக்கு அப்போ தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஞான நெறியில் செல்லக்கூடிய சாதகன் அதனையே அடையத்தக்க பெரும் பயனாக கருதி பற்ற வேண்டும். இப்போ ஞான நெறியில் செல்லக்கூடிய சாதகன் என்ன பண்ணணும், அந்த சிவஞானம் வழியாக அல்லது பதிஞானம் வழியாக பதியை வந்து நாம் அடையணும் அப்படிங்கிறதையே அவன் அடையத்தக்க பெரும் பயனாக கருதி அவற்றை அதை வந்து பற்ற வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால தான் களியே மிகு புலனுமா கருதி அப்படிங்கிற அந்த அந்த பாட்டில் அந்த லைன் வந்து அப்படி கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ இந்த அருளாகிய பதிஞானம் ஒளியாய் இருப்பது, இந்த அந்த இறைவனுடைய ஞானம் அல்லது பதிஞானம் எப்படி இருக்கான், ஒளியாய் இருப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உயிரில் உள்ளொளியாய் கலந்திருப்பது, நம்முடைய உயிரில் உள் ஒளியாய் அது கலந்திருப்பது இறைவனுடைய ஞானம். ஏன்னா முன்னாடியே இப்போ வந்து ஒரு போன ஆடியில் நம்ம வந்து பார்த்துருப்போம், நம்ம உயிரோட இறைவனுடைய திருவருள் வந்து திருவருளில் தான் நம்ம உயிர் வந்து இருக்குது. ஆனால் அந்த அஞ்ஞானமாகிய அந்த அறியாமை வந்து அந்த ஆணவ மலம் அப்படிங்கிற அந்த இருள் வந்து மறைச்சிருக்குது. அந்த அஞ்ஞானத்தில் இருக்கிறதுனால நம்ம உணர முடியல, நம்மளால் அந்த நகை அந்த இருள் வந்து மறைஞ்சிருக்கு, மறைச்சிருக்கு, அதை ஒளியே மறைச்சிருக்கு. நம்ம நாம் திருவருளில் தான் இருக்கோங்கிற அந்த உணர்வு நமக்கு வர முடி வராமல் இருக்கும். அதை இங்கே என்ன சொல்கிறாங்க, இந்த அருளாகிய பதிஞானம் ஒளியாய் இருப்பது, உயிரில் உள்ளொளியாய் கலந்திருப்பது. அப்போ இதுவரையில் கருவிகளால் வரும் பாசஞானத்தை பற்றி நின்ற சாதகன் அப்பாசஞானத்தை விடுத்து தன்னுள் விளங்கும் பதிஞானத்தையே தனக்கு பற்றுக்கோடாக பற்ற வேண்டும். இப்போ தனக்குள்ள விளங்கக்கூடிய அந்த பதிஞானம் இருக்கு இல்லையா, திருவருள், அதைத்தான் பற்றணும். அப்போ எதை விடணும், இந்த பாசஞானத்தை விடணும். நான் இதை பற்றி க இதை தெரிஞ்சுக்கிட்டேன், அந்த ஐம்பொறிகள் மூலம் அந்த உலக அறிவு, அந்த சிற்றறிவு, இதனாலலாம் இறைவனை நாம் அடைய முடியாது. அப்போ நமக்குள் உயிரில், அதை என்ன சொல்கிறாங்க, உயிரில் உள்ளொளியாய் கலந்திருக்கக்கூடிய அந்த திருவருள் அல்லது அந்த ஞானம் அல்லது சிவஞானம் அவற்றையே பற்றாக கொண்டு நாம் பற்றணும்னு அவங்க சொல்கிறாங்க.
அவ்வாறு பதிஞானமாகிய ஒளியையே பற்றாக பற்றி நின்று பற்றி நீ அதனுள் ஒளிந்து நிற்பாயாக அப்படின்னு சொல்லி மாணவனுக்கு ஆசிரியர் அறிவுறுத்துகிறார். அப்போ அந்த பதிஞானமாகிய அந்த ஒளியே பற்றாக கொண்டு அந்த திருவருள் ஒளியில நீ ஒளிந்திருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடா ஒளியில இப்படி ஒளிஞ்சிருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும் இல்லையா? அப்போ இருளான இடத்துல தானே ஒளிஞ்சு இருக்க முடியும். இப்போ வந்து ஒளிஞ்சு விளையாடுவாங்க பிள்ளைங்கள்லாம் விளையாட்டு. அப்போ ஒரு ஒரு இருட்டான இடத்துல போய் ஒளிவாங்க, அப்போ தான் யாருக்கும் தெரியாது அப்படின்னு இருட்டில் தான் ஒளிய முடியும். ஒளியில் எப்படி ஒளியிறது, நம்ம ஒளிஞ்சு நிற்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே வருது. இருளான இடத்திலே தான் ஒளிந்து நிற்க முடியும் முடியும். ஒளியிடத்தில் எப்படி ஒளிந்து நிற்பது? இது உலகியலில் நடவாத காரியம். ஆனால் அருளியலில் இந்நிலை மாறுகிறது. எல்லாமே வந்து உலகியலுக்கு வந்து ஆப்போசிட்டாக தான் இந்த அருளியல் அந்த க அந்த விளக்கம் இருக்கும் இல்லையா? அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? இங்கே ஞான ஒளியில் சாதகன் ஒளிந்து நிற்க வேண்டும் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க இல்லையா அருளியல்ல. அதனுடைய கருத்து என்ன அப்படின்னா, அந்த ஒளியில போய் ஒளிஞ்சு நிற்கிறதுனா நம்ம அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சு நிற்கிது அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. அவன் தன்னை இழந்து யான் எனது என்னும் நினைப்பு இன்றி திருவருளின் வசப்பட்டு இருக்க வேண்டும் என்பதாகும். அதைத்தான் அவங்க வந்து ஒளியில் ஒளிந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஒளியில போய் ஒளிந்து இருக்கணும் அப்படின்னா நான் எனதுங்கிற அந்த தற்போதம் நீங்கி அந்த தற்போதம் இன்றி திருவருளினுடைய வசப்பட்டு இருக்கணும், திருவருளில் அழுந்தி இருக்கணும், திருவருளில் ஒளிஞ்சு இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க காட்டுறாங்க. அப்போ ஞான ஒளியிலே புகுந்து நின்றால் உலகப் பொருட்களிலே அவனது கருத்து போகாது. இப்போ ஞான ஒளியில, அந்த திருவருள் ஒளியில அல்லது அந்த அருளில் நாம் ஒளிஞ்சிருக்கும் போது நமக்கு அந்த உலக பொருட்களில் கவனம் போகாது, கருத்து போகாது. இப்போ ஒரு தண்ணிக்குள்ளே மூழ்கி நிற்கிறவனுக்கு வெளியுள்ள பொருள் தெரியுமா? தெரியாது இல்லையா? அதுபோல ஞானத்துள் மூழ்கி நிற்பவனுக்கு அந்த வெளியுலக விடயங்களாகிய இன்ப துன்பங்கள் தோன்றுதல் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க, இப்போ தண்ணிக்குள்ளே மூழ்கி ஒருத்தன் உள்ள மூழ்கி குளிச்சிட்டு இருக்கான். அந்த மூழ்கி உள்ள முங்கு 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 போடுவாங்கன்னா இப்போ ஆற்றுல குளிக்காங்க, முங்கு போடுறாங்க. முங்கி இப்படி உள்ளே போகும்போது வெளியே உள்ள பொருள் ஏதாவது அவனுக்கு தெரியுமா? தெரியாது. அதே மாதிரி அந்த திருவருள் ஞானத்துள் நாம் வந்து மூழ்கி நின்னவங்களுக்கு வெளியுலக விடயங்களாகிய அந்த இன்ப துன்பம் எதுவுமே தோன்றாது அப்படின்னு வந்து அதை உவமையாக சொல்கிறாங்க. அவற்றால் அவன் காண கவரப்படுவதும் இல்லை. இந்த வெளியுலக விடயங்களாகிய இன்ப துன்பங்களால் அவன் கவரப்படவும் மாட்டான். ஏன்? அவன் திருவருள் ஒளிக்குள்ளே வந்தாச்சு, அப்போ அவனுக்கு இன்ப துன்பங்கிறது ஒன்றுமே அங்கே தோன்றாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்கிறாங்க, நாவுக்கரசர் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறாங்க. நாவுக்கரசர் வாழ்வில் நிகழ்ந்த ஒன்றை இங்கே நினைத்து பார்க்கலாம். அவரை வெய்ய நீற்றறையில் விடுத்து கதவை தாளிட்டு காவலும் இட்டனர். அவரை அந்த சுண்ணாம்பு நீற்றறையில் வந்து அவர் திருநாவுக்கரசரை உள்ளே விட்டு கதவை தாப்பா போட்டு வெளியே காவலாளி நிற்கிறாங்க இல்லையா? ஆண்ட அரசு அதனுள்ளே சென்ற பொழுது திருநாவுக்கரசு உள்ளே போன உடனே அந்த நீற்றறை, அந்த சுண்ணாம்பு நீட்டறைன்னு சொல்லுவாங்கள்ல அந்த இதில். அப்போ அங்கே உள்ளே போன உடனே அவர் எப்படி அவர் நினைச்சாராம், அம்பலத்தில் ஆடல் புரிந்து அருளும் பெருமானுடைய தாழ் நிழலை தலை கொண்டார். அப்போ அவர் உள்ளே போனோன்னு வேற எதையும் நினைக்கல, இறைவனுடைய தாழ் நிழலை அவர் தலை கொண்டார். மூண்ட மனம் நேர் நோக்கி முதல்வனையே தொழுதிருந்தார் என்றும் சேக்கிழார் பெருமான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ நம்மெல்லாம் உள்ளே போனோம் ஐயோ இப்படி ஆகிட்டா அப்படி ஆகிட்டா அதை பற்றியே தான் யோசிப்போம். ஆனால் அவர் அந்த நீட்டறைக்குள்ளே போன உடனே என்ன பண்ணுறாரு, அந்த பெருமானுடைய தாழ்நிழலை தலை கொண்டார் அப்படின்னும் மூண்ட மனம் நேர் நோக்கி முதல்வனையே தொழுதிருந்தார் அப்படின்னு இங்கே சொல்லப்படுது. அப்போ அந்த தாழ்நிழலை தலை கொண்டார்னா என்ன அர்த்தம்? அவர் தன் செயலற்று திருவருளுக்குள் அடங்கி நின்றார் என்பதை காட்டும். தன்னை பற்றிலாம் அவர் நினைக்கல, தன் செயலற்று எதுவுமே தன்னுடைய நினைவே அவருக்கு இல்லை. அவர் முழுவதும் திருவருளை அழுந்தி இருக்காரு. சரிங்களா? அந்த சிவஞானத்தில் அழுந்தி இருக்கிறார். தன் செயலற்று திருவரு திருவருளுக்குள் அடங்கி நின்றார் என்பதை காட்டும். மூண்ட மனம் நேர் நோக்கி அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னறிவில் வேறொன்றும் புலப்படாது திருவடி நினைவில் உரைத்து நின்ற அவரது நிலையை குறிக்கும். தன்னுடைய அறிவில் வேற எந்த சிந்தையும் இல்லை. தன்னுடைய அறிவில் வேறொன்றும் புலப்படாது திருவடி நினைவில் மட்டுமே அவர் உரைத்து நின்றிருக்கிறார். அதனால அவருக்கு அந்த ஞான ஒளியில ஒளிந்து நின்றமையால் ஊனம் இலராகி இருந்ததோடு அவருக்கு எந்த காயம் எந்த டேமேஜ் எதுவுமே அவருக்கு ஆகலை. ஏன்னா அவர் வந்து திருவருள் ஒளிக்குள்ளேயே அவர் வந்து அதையே நினச்சி தன்னையும் மறந்து தன்னுடைய அறிவில் வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒன்லி திருவருளுக்குள்ளே அவர் அடங்கி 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 இருந்ததுனால அவருக்கு எந்த விதமான ஊனம் இலராகி எந்த விதமான ஊனம் எந்த விதமான காயம் எதுவுமே அவருக்கு வந்து ஒன்றும் ஆகலை. அதுக்கு பதிலாக ஆனந்த வெள்ளத்தில் இடைமூழ்கி உவந்திருந்தார். அந்த ஆனந்த வெள்ளத்தில் தெளிச்சிட்டு இருந்திருக்கிறார் அவர் அப்படின்னு அவங்க இந்த ஒரு எடுத்துக்காட்டு நமக்கு நாவுக்கரசர் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நமக்கு எடுத்துக்காட்டியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இது அதனால தான் இவ்வரிய நிகழ்ச்சியை நினைப்புக்கும் வகையில் தான் கலியே மிகு புலன் புலனுமா கருதி ஞான ஒளியே ஒளியா ஒளி அப்படின்னு சொல்லி ஆசிரியர் இங்கே சொல்வதாக சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த திருவருளை நாம் பெறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு முதல்ல பார்த்தோம், போன ஆடியோவில் பார்த்தோம். இங்கே நான் எனது அப்படிங்கிற தற்போதமின்றி இருக்கணும், மனம் அசைவற்று நம்முடைய நம்ம உரையும் உணர்வும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் நாம் தன்முனைப்பு இல்லாமல் உரையும் உணர்வும் மற்று அசைவற்று நிற்கும் போது அந்த அருளொளியாகிய சிவஞானம் நம்முடைய உள்ள உன்னுடைய அறிவில் தானே வெளிப்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த திருவருளை நாம் அடங்கி இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தங்கிறது இங்கே சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து நமக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு மேலான பேரின்பமாக அதை உணர்ந்து அந்த திருவருள் ஞானத்தையே பற்றாக பற்றி நின்று அதில் நாம் அடங்கி இருக்கணும், ஒளியில் ஒளிந்து இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஞான ஒளியில் ஒளிந்து இருக்கணும் அப்படின்னா ஞான் எனதுங்கிற நினைப்பு இல்லாமல் திருவருளினுடைய வசப்பட்டு இருக்கணும் அப்படிங்கிறதான் அதனுடைய அர்த்தமாக இங்கே சொல்லப்படுது. அப்புறம் இன்னொரு விஷயம் இங்கே என்ன சொல்கிறாங்க, பாச ஞானத்தால் இறைவனை அறிய முடியாது, பதிஞானத்தால் மட்டும்தான் அந்த பதியை நாம் அறிய முடியும் அப்படிங்கிறது இங்கே நமக்கு எடுத்து காட்டுறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ நாம் வந்து அந்த பதி நாம் பாசஞானத்தை விட்டுட்டு அந்த பதிஞானமாகிய சிவந்த இறைவனுடைய திருவருளை நாம் பற்றி கொண்டு தன்னுள் விளங்கக்கூடிய அந்த பதிஞானத்தையே தனக்கு பற்றுக்கோடாக கொண்டு பற்ற வேண்டும் அப்படிங்கிறதே இங்கே நமக்கு எடுத்து காட்டுறாங்க. Okay masters, thank you masters.